Saravanan, Thoothukudi மாவட்டம் பாஞ்சாலங்குறிச்சி பகுதியைச் சேர்ந்தவர் அருணாச்சலம். இவர் கோவில்பட்டி கடலூர் நெடுஞ்சாலையில் அந்த வட்டார போக்குவரத்து அலுவலகம் அருகே ஒத்தக்கடை என்ற பெயரில் கடந்த 15 வருடங்களாக ஹோட்டல் நடத்தி வருகிறார். இவரது கடைக்கு அப்பகுதியைச் சேர்ந்த ரவுடி மதன்குமார் என்பவர் வந்து அடிக்கடி வந்து சாப்பிட்டு விட்டு செல்வதாகவும் கடந்த சில தினங்களுக்கு முன்பு வந்து சாப்பிட்டு விட்டு சென்றதற்கு பணம் தராமலும் இருந்துள்ளார். இந்நிலையில் நேற்று இரவு அந்த ஒத்தக்கடை ஹோட்டலுக்கு கஞ்சா போதையில் வந்த ரவுடி மதன்குமார் அந்த புரோட்டாவும் ஆம்புலேட்டும் கேட்டுள்ளார். அப்போது கடை உரிமையாளர் அருணாச்சலம் பழைய பாக்கியான 200 ரூபாயை கொடுத்துவிட்டு புரோட்டாவை வாங்கிவிட்டு செல்லவும் என்று கூறினார். என்னிடமே பணம் கேட்கிறார் என்று கூறி ஆபாசமாக பேசியபடியே அங்கிருந்த மதன்குமார் வந்து மிரட்டியுள்ளார். இதனையடுத்து அங்க கடையில் இருந்த சிசிடிவி கேமரா அந்த வயர்களை சேதப்படுத்தியும் ஹார்ட் டிஸ்கையும் சேதப்படுத்தியுள்ளார். தொடர்ந்து அங்க உள்ள அந்த கடையில் இருந்த நாற்காலி, சேர் உள்ளிட்ட எல்லாம் அடித்து சூறையாடி சென்றுள்ளார். மேலும் அந்த அவருடைய ஓட்டல் உரிமையாளரை அரிவாளை காட்டி மிரட்டி கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். சரவணன், அதனுடைய சிசிடிவி காட்சி தற்போது இப்போது வெளியாகியுள்ளது.